உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் நின்று அடிப்பார், சீமான் அவர்கள் ஓங்கி அடிப்பார் அப்படின்னு சுந்தரவல்லி அக்கா சொல்லியிருக்காங்க. உண்மைதான். யார் யார் எப்படி எப்படி அடிப்பாங்க அப்படிங்கிறது அக்கா சுந்தரவல்லிக்கு, அதாவது சூவள்ளிக்கு நல்லா தெரியும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன்னா அரசியலை உற்று பார்க்கக்கூடிய நபரில் அவங்களும் ஒரு ஆள். அதனால அவங்களுக்கு தெரியும் இவங்க இப்படி அடிப்பாங்க, அவங்க அப்படி அடிப்பாங்க, யாரோட அடி உரைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். என்னன்னா, செய்தியாளர் சந்திப்பில் திருமாவளவன் வந்து கை நீட்டி பேசினப்ப, செய்தியாளர்களை பேசினப்ப நான் என்ன அதுவா அப்படின்னு சொல்லி அவர் ஓங்கி அடித்தார், நின்று அடித்தார், சீமான் வந்து இறங்கி போய் ஓங்கி அடித்தார் அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது கொஞ்சமாவது நாகரிகம் அது சுத்தமாக கிடையாது. அது ஒரு தத்தி, அது நம்மளே பேர் வச்சுருக்கோம் சூவள்ளி, சுந்தரவள்ளி ஷார்ட் ஃபார்ம் சூவள்ளி. இப்படி தேவையில்லாத அக்கா பேசக்கூடிய அனைத்துமே தேவையில்லாதது. அன்னைக்கு ஆடு மாடு மேய்த்தலை கேவலப்படுத்தி பேசிச்சு, இன்னைக்கு வந்து பழங்குடியினரோட ஓட்டை வாங்குறதுக்கு ஆடு மாடு மேய்ச்சாரு அப்படின்னு கொஞ்சம் புத்தி கொஞ்சம் புத்தி வந்திருக்கு. சரி, புத்தி கட்டத்துக்கு இன்னைக்காவது புத்தி வந்துச்சேன்னு சந்தோஷம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து எப்படின்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் இது பண்ணுவார், ஒன்றுத்துக்கும் வக்கு இல்லாத கட்சி, எது ஒரு வார்டு மெம்பரு கூட வக்கு இல்லாத கட்சி. இவங்களுக்கு வந்து ஆயிரம் கோடி பேரம் பேசுனாங்களாம். ஆயிரம் கோடி பேரம் பேசுறதுலாம் என்ன கதையா இல்லை. சீமானுக்கு சும்மா அஞ்சு ரூபா கொடுத்தாலே வாயை காட்டிட்டு போய் நிற்பாராம். சரிதான்க்கா, சீமானுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா வாயை காட்டிட்டு போய் நிற்பாரு. நீ ஒரு ரூபா கொடுத்தா எதை காட்டிட்டு போய் நிற்ப? பல்ல காட்டிட்டு நிற்பியா, இல்லை மூஞ்ச காட்டிட்டு போய் நிற்பியா? கேவலமா இல்லை? அதாவது மட்டம் தாழ்த்தி பேசக்கூடாது. ஒன்றும் இல்லாத கட்சிங்கிறீல, ஒன்றும் இல்லாத கட்சிங்கள, அப்போ என்ன மயிருக்கு உட்காந்து ஆத்துற? பதில் சொல்ல. என்ன மயிருக்கு உட்காந்து இவ்வளோ ஆற்று ஆத்துற சொல்லு? வெக்கமாகவே இல்லையா உனக்கு? இதை கேமராவோட ஜூமில் வந்து வச்சுட்டு நல்லா வெள்ளம் இந்த வெண்ணெய் மாதிரி இருக்கும் மூஞ்சி, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன், அது மாதிரி உட்காந்து நீ பேச வேண்டியது. கொஞ்சமாவது புத்தி இருக்கா? புத்தி கட்டவளை அக்கா, புத்தி கட்ட புடுங்கி அக்கா, புத்தி கட்ட என்ன சொல்றது பூக்மாரி அக்கா, உனக்கு ஏதாவது இருக்கா? என்ன நீ உட்காந்து ஏதோ ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு திரியிற ஆ ஓஹோன்னு. விஜய் அவர்களை பேசினார் அப்படின்னா அன்னைக்கு விஜயோட நிலைப்பாடு என்னன்னு தெரியல, அவர் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருந்தார், ஒரு காரணம். இன்னைக்கு விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொல்லும் பொழுது வெளுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு, வெளுக்கிறார். இதில் என்ன பிரச்சனை? அதாவது ஒன்றும் இல்லாத கூட்டமா, அதாவது வார்டு கூட மெம்பர் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு வாக்கு சதவீதம் இல்லாத இந்த கூட்டத்தை வச்சு சீமான் என்ன பண்ணிடுவாருன்னு. உனக்கு உண்மையிலே அறிவு இருக்கா? ஒன்றும் இல்லாத கூட்டத்தை வச்சு நீ ஏன் கதற? இதுக்கு பதில் சொல்லு, இதுக்கு பதில் சொல்லு. நீங்கள் விஜயகாந்த் போல சீமானை ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு வழியில் இருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது சீமானுக்கு தெரியும் யார் யாரை என்னென்ன எப்போ என்ன செய்யணும் அப்படின்னு தெரியும். கோபத்தின் வெளிப்பாடு இருக்குல்ல. இப்போ உங்கள் ஐயா ஸ்டாலின், உங்களை உங்கள்கிட்ட பக்கத்தில் உட்காந்துருப்பாரு யார், சுபவீ, இந்த கிறுக்கு பையன் கேன பையன்லாம் தெரியும், ஒய் அவன் ஒரு காட்டான் வந்து சொல்லித்து இழுத்துருவான் அப்படிங்கிற பயம் இருக்கும். இல்லைன்னா அப்படிதான் சும்மா உட்காந்து நாய் மாதிரி லொல்லு லொல்லுன்னா இதில் சொல்கிறாங்க.
பொன்முடி அவர்கள் போனப்ப சேற்றை வாரி எரித்தார்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட விஷக்கிருமி வேலை. இப்படி பொன்முடியை போய் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா பாஜக. அதே போல் இங்கிட்டு யார் யாரையோ உதாரணம் சொன்னிச்சு, அந்த அல்ற சல்றையெல்லாம் போகும்போது அமைச்சர்கள் அவர்கள் ம இது போகும்போது செருப்பு வீசப்பட்டது காரில், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக. அதாவது மக்கள் செய்கிற சில வேலைகள் வந்து பாஜகவாயிரும். ஆனால் இங்கே சீமான் அவர்களுடைய மேடையில் திமுக காரன் ஒருத்தர் ஒரு வேலை செய்கிறான் அப்படின்னா அது வந்து பொதுமக்கள் ஆயிரும். செருப்பை கழட்டி இருக்கணும் இது மாதிரி பேசுகிற ஆளெல்லாம். ஏன்னா கொஞ்சமாக அறிவு இருக்கணும்ல. உனக்கு தான் இருக்குது பெருசா அப்படின்னு பேசக்கூடாது. அறிவு மரியாதையாக பேசணும். நம்மளும் நாகரிகமாக பேசிகிட்டு இருக்கோம். உக்காந்து ஒரு இளவும் இல்லாமல் எதையாவது பேச வேண்டியது. இதில் சொல்லுது வாலண்டரியாக வந்தால் அடித்து ஆட்டோவில் ஏற்றுவோமா? உனக்கு ஆட்டோவில் ஏற்றுறது, அப்புறம் ஆம்னி பஸ்ஸில் ஏற்றுறது, இதை தவிர வேறு என்னக்கா உனக்கு தெரியும்? வழக்கமாக நீ ஆம்னி பஸ் தானே ஏற்றுவ, இன்றைக்கி ஏன் ஆட்டோவில் ஏற்றுற? பதில் சொல்லு. அதுக்கு பதில் சொல்லுக்கா. தேவையில்லாத வேலையை பேசக்கூடாது, சரியா? நம்மளும் சரி ஒரு நாகரிகத்தோட பேசணும் தான் முற்படுறோம். ஆனால் உன்னை பார்க்கும் பொழுது நீ பேசும் பொழுது சொத்து வைக்கலான் இருக்கு. இதே ஒரு ஆணாக இருந்தால் இன்னும் பச்சை பச்சா வண்ட வண்டையாக பேசி விட்டு போயிடலாம். பெண்ணுங்கிற அந்த இதை வந்து நீ பயன்படுத்திக்கிற, பயன்படுத்தி ஒரு பாதுகாப்பு சூழலுக்கு பயன்படுத்திட்டு நீ வந்து இந்த பேச்சு பேசின அப்படின்னா உன் மேலே எவ்வளோ ஒரு கோபம் இருக்கும், உனக்கு சீமான மேலே எவ்வளோ ஒரு வன்மம் இருக்கும். இது தேவையில்லாத வேலை. அரசியலில் என்ன நடக்குது, ஏது நடக்குது? செஞ்சிக்கோட்டையை சீமான் மீட்காம யாரும் உங்க ஒப்ப மீட்பானா? இல்லை வந்து இந்த திராவிட பூனை மீசை புடுங்கி மீட்குமா? இல்லை உங்க ஐயா ஸ்டாலின் மீட்பாரா? அதுக்கு பதில் சொல்லு. இதே இந்த தமிழ் மண்ணில் ஒரு தமிழ் குடிமகன் ஆட்சி செய்யும் பொழுது இப்படி சீமான் போராட வேண்டிய தேவை ஏற்படுமா? ஏ தேவை ஏற்படாது. ஏன்? அவன்கிட்ட அரசியல் அதிகாரம் இருக்கு, அதை வந்து அவன் சரியா செயல்படுத்துவான். உனக்கு என்ன தெரியும்? ஒரு மயிரும் இல்லாம பொம்மை முதல்வராக உட்கார வச்சுக்கிட்டு அவர் சில வேலைகளை அவர் வேலை செய்யல, அரசு அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அதுவும் என்ன, அரசு பணிகளை செய்யறாங்களே தவிர மக்களுக்கு பணியை ஒருபோதும் செய்யல. ஆனா திருட்டு வேலை, உருட்டு வேலை, கேப் மாதிரி மொல்ல மாதிரி இதையெல்லாம் வந்து கலாக்காரர்கள் உங்களை போன்ற ஆட்களை வச்சு சரியா செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது நான் கொஞ்சமாவது ஒரு கொஞ்சம் புத்தியோ செயல்பட்டு பேசணும். ஏதோ வாய்க்கு வந்துருச்சு நம்ம பேசுவோம், வாந்தியா எடுத்து விட்டு போவோம் அப்படிலாம் நினைக்க கூடாது. நீ எடுக்கிறதே வாந்தி, இதுல வந்து ருசியா இருக்கணும் வேற சொல்ற, வெக்கமா இல்ல? எதுக்கு இப்படி கேவலமான புத்தியோட நீ செயல்படுற அப்படிங்கறதான் எங்களுடைய கேள்விக்கா. தயவு செய்து யோசிச்சு பாரு. இந்த தமிழ் தேசிய அரசியல்ல சீமான் வந்து எப்படி ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு, எப்படி ஒரு தேவை, சீமானை இல்லாத அரசியல் இல்லை அப்படிங்கிறத பாரு. சீமான் வந்து கொள்கை கேட்டாரு, பெரிய விஷயம் இது. அவர் வந்து எங்க கல் விற்குது, எங்க அது விற்குதுன்னு கேட்டாதான் பயமா இருக்கும். கொள்கை கேட்டதே ஆச்சரியமா இருக்கு அப்படிங்குது. சீமான் கல் எங்க இருக்குன்னு கேட்டா உனக்கு இயல்பு, கொள்கை கேட்டா ஆச்சரியம். ஏன் இதே சாராயத்தை ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஒவ்வொரு ஏரியாலையும் பள்ளி பக்கத்துலையும் கல்லூரி பக்கத்துலையும் கோவில் பக்கத்துலையும் வித்து நாசமாக்குறாங்களே இந்த திராவிடர்கள். அப்பெல்லாம் உனக்கு தெரியல, கண்ணு தெரியல, கண்ணை தூக்கி பின்னாடி வச்சுக்குவ முதுகு சைடு.
வெக்கங்கிட்டு பேசி திரியக்கூடாது. நான் தான் அதாவது அதாவது செய்யற தொழில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு தே தொழில் சொல்லுவாங்க. தேனா தேவையில்லாத தொழில், ஆனா பத்தினி வேடமா. இது வெக்கமா இல்ல? நான் வந்து தவறா சொல்ல, நல்லா தெரிஞ்ச செய்யற தொழில் ஒரு தே தொழில், ஆனா பத்தினி வேஷம் தேவையில்லாத ஒரு தொழில். அது என்ன வேணாலும் இருக்கலாம். எப்படின்னா வாயை வைத்து விபச்சாரம் பண்றது, வாயில என்ன வேணாலும் பேசி விட்டு போறதுங்க, பேசி விட்டு இது பண்றது. அப்புறம் ஏதோ ஒண்ணு இது மாதிரி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இல்ல இல்ல நாங்கள் வந்து அப்படியே தே தேவ தூதர்கள் பத்தினிகள் அப்படிங்கும் பொழுது நமக்கு பத்திக்கிட்டு வரும், என்னடா இது இவ்வளவு ஒரு இழிவானதா அப்படின்னு. அது போல ஆட்கள் போல நீங்க செயல்படக்கூடாதுன்னு உங்களுக்கு அறிவுரை சொல்றேன். உங்களுக்கு தேவையாது, உங்க வேலை என்ன அதை சொல்லுங்க, உங்க வேலை என்ன பேசு. அதாவது வாலண்டரியா வந்து சீமானனை வந்து வரல, நீ தான் வாலண்டரியா வந்து என்ன ரெண்டு சாத்து சாத்துங்க, நான் சாத்து வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, என்னை சாத்துங்க அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா சூவள்ளி. அதனால சூவள்ளிக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அக்கா. ஏன் அப்படின்னா சுந்தரவள்ளி அக்கா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா தம்பிங்கெல்லாம் சாத்துனா அப்புறம் அக்காவோட நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. கருத்தியல் ரீதியா அடிச்சு நொறுக்கி விட்டோம் அப்படின்னா சுந்தரவள்ளினால தலை காட்ட முடியாது. ஏதோ பாவம் வயசாகி போச்சு, இதை போய் என்னடா சாத்திக்கிட்டு போய் தொலை அப்படின்ட்டு போறோம். வயசானதை போய் அவனா சாத்துவானா சொல்லு? ஏன்னா எனக்கு அவங்க கொஞ்சம் வயசாயிடுச்சு, அறிவு குறைஞ்சிருக்கும், பேச தெரியுமா பேசுவாங்க. அதனால நீ சொன்னீல்ல இப்ப அண்ணன் அறுபத்தொரு வயசாயிடுச்சுங்க, அப்படியே உங்க இளமை பருவம் அப்படியே ஆடுது, அப்படியே அறிவு ஊஞ்சலா ஆடுது. இவங்க வந்து அப்படியே பேசுவாங்க. வெக்கமா இல்ல? ஏதாவது பேசணும்னு பேசுறாத. அதாவது இன்னைக்கு நம்ம காணொலி யாருக்குன்னா இந்த பாவாடை பாண்டியன், அப்புறம் அந்த களப்பணி ஒன்று நடந்தது அது, அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு நிகழ்வு இருந்தது. இந்த திருமான மேடையில வந்து ஒரு தொப்பி போட்ட நாய், பரதேசி நாய், அந்த நாய் பேசுது. அவனெல்லாம் வச்சு செய்யணுங்கிறதுக்கு தான் நினைச்சிட்டு இருந்தோம், காணொலி போடணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் வந்து தவிர்க்க முடியாத சூழல், கொஞ்சம் வேலை போல இருந்தது. ரெண்டாவது இங்க திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில மாநில ஒருங்கிணைப்பாளர் உருவாக்கக்கூடிய அண்ணன் சோழசுரன் அவங்களுடைய தாயா இறந்துட்டாங்க. அதனால நம்ம அங்க கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுருச்சு. அம்மாவுக்கு ஆழ்ந்த வர இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்படி ஒரு வேலையா இருக்கும் பொழுது நம்ம சுந்தரவழியை மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா வந்து நின்றுது இவன். ஏன்னா நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும்ல. இது வந்து தேவையில்லாம ஏதாவது ஒன்று பேசும், பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு வாங்கி கட்டிட்டு, அதாவது அடிக்கிற அடியில வாய் ரொம்ப செஞ்சுங்களேன், அப்படியே போட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சுடணும் வாயில, என்ன நீ பேசுற அப்படின்னு கருத்தில் ரீதியா அடிச்சோன்னா வாய் வீங்கிரும். அப்படியே பொத்திட்டு அமைதியா கொஞ்ச நாள் அமைதியா இருக்கும். சீமான விட்டு வேற யாராவது பண்ணும், புண்ணு கிண்ணெல்லாம் ஆறிடுச்சு, ஆ ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் நம்ம பேசலாம், இவங்க கொஞ்சம் அமைதியாயிட்டாங்கன்னா திரும்ப வந்து உட்காந்து பேசும். வெக்கமா இல்லை? கேடு கெட்டத்தனமா பேசாத. அப்புறம் ஏதாவது வாயில நல்ல மாதிரியா இல்லாம வேற மாதிரி வந்துடும்.
அரசியல் நாகரிகம்னா என்ன அப்படின்னு பாரு. விஜய் யாரு, என்ன வேலையை செய்யறாரு அப்படிங்கிறதெல்லாம் பாரு, பார்த்துட்டு பேசு. உன் பாட்டுக்கு உட்காந்து ஒரே ஆத்து ஆத்துன்னு ஆத்த வேண்டியது, நான் தான் பெரிய புடுங்கி அப்படிங்கிற போல. இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போய் உன் திராவிட கழகத்துல என்ன வேலை இருக்கோ அதை செய்யு. குறிப்பா அதுல சொன்னீங்க, அதாவது ஒரு அணில போய் புலி வேட்டையாடுமா, காட்டெருமையை வேட்டையாடலாம், மானை வேட்டையாடலாம், ஒரு அணிலை வேட்டையாடுமான்னு சீமான் கேட்டாரு. ஆனா நீங்க எங்கங்க புலி, நீங்க தான் பெருச்சாலி அப்படின்னு சீமான் சிரி அப்படியே கலாச்சிச்சான். பெருச்சாலியா, சாக்கடை பெருச்சாலியா, சாக்கடை பெருச்சாலியா, சாக்கடை பண்ணிலாம் பேசக்கூடாது. ம் பன்றிய வந்து ஒரு இதா வச்சுக்கிட்டு நீலாம் பேசக்கூடாது. அதுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்னது புலிக்கும் அணிலுக்கும் இங்க பிரச்சனை, புலி வந்து அணில போய் தொலை அப்படின்னு பேசுது அப்படின்னா பன்னிக்கு என்ன வேலை? பீ திங்கிற பண்ணி பீய மட்டும் திங்க வேண்டியதுதான். அந்த அறிவாலயத்துல தட்டுல போடக்கூடிய பீய திங்கிறதுக்கே நேரம் இல்லை இந்த பன்னிக்கு, இங்க என்ன வேலை அப்படிங்கிறது தான் கேள்வி. அதனால போய் நீங்க பீ திங்கிற வேலையை பாருங்கக்கா அப்படின்னு சொல்லி இதை காணொலி நிறுத்துவோம். அதே போல வழக்கம் போல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், எதிர்கால தலைமுறையோட வாழ்வை கேட்கணும், வாழ்க்கையை கேட்கணும், வாக்கை கேட்காம அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லை. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இது சரி செய்யப்படும். என்னடா இப்படிலாம் பேசிட்டு ஓவரா வந்து வேற வேற அர்த்தங்கள்ல பேசி வேற வேற அர்த்தம் ஒரே அர்த்தம் நம்ம தெளிவு கொடுத்தாச்சு பேசும் பொழுது அதுல எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. நம்ம யாரையும் வந்து தரம் தாழ்ந்து பேசணுங்கிற நோக்கமும் கிடையாது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒருவனை ஒரு தமிழ் தேசம் பேசக்கூடிய எனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கும் பொழுது நம்மளை போல் பேச்சுகள் இல்லை அப்படின்னா இவங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க பாட்டுக்கு வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல வாயை வச்சுட்டு பேசி போயிட்டே இருப்பானுங்க. அப்புறம் ஒரு கட்டுக்கோப்பு இருக்காது, ஒரு கடிவாளம் இருக்காது. அதனாலதான் நம்ம பேசக்கூடிய சூழல் ஏற்படுது. அதனால சரியா செயல்படுங்க. ஏதாவது ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா என்னை திட்டு வெளில இந்த சூழலியை ரெண்டு பேச்சு பேசி விட்டு போனீங்கன்னா சரியா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலி என்ன செய்வோம். நன்றி.